எதுக்காக நம்மளை வேலையை விட்டு நிப்பாட்டினாங்க அப்படின்னு ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த விஷயத்துக்கெல்லாமா நம்மளை வேலையை விட்டு நிப்பாட்டுவாங்க அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அதே சமயத்தில் இதாகவும் ஒரு சங்கட்டமாகவும் இருந்துச்சு. அன்புறவுகளே, நான் ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். இந்த மாதிரி வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மாஷா அல்லாஹ், எனக்காக நிறையா பேர் துவா செஞ்சீங்க. நிறையா பேர் என்னுடைய சங்கடமான சூழ்நிலையில் நிறையா பேர் எனக்கு நிறைய பெரிய அறிவுரைகள் கொடுத்தீங்க. அதே மாதிரி என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நிறையா பேர் வந்து எனக்கு நிறைய ஆறுதலான விஷயங்கள் சொன்னீங்க. இதையெல்லாம் நான் நினைக்கையில் அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பணம் காசுகளை சம்பாதிக்காட்டியும் நல்ல மனிதர்களை சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, எதுக்காக நம்மளை வேலையை விட்டு நிப்பாட்டினாங்க அப்படின்னு ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த விஷயத்துக்கெல்லாமா நம்மளை வேலையை விட்டு நிப்பாட்டுவாங்க அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அதே சமயத்தில் இதாகவும் ஒரு சங்கட்டமாகவும் இருந்துச்சு. நம்ம எந்த தப்புமே ஆனால் செய்யலை, தப்பே செய்யலை. ஆனால் நம்மளை வேலையை விட்டு நிப்பாட்டினதுக்கு இது ஒரு ரீசன்னு சொன்னாங்க. என்ன ரீசன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
இன்னொன்று என்னென்னா, நிறையா நண்பர்கள் எனக்கு நிறைய கமெண்ட் பண்ணாங்க, வாட்ஸ்அப்பில் பேசினாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்காக துவா செஞ்ச நண்பர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கண்டிப்பாக துவா செய்கிறேன். அதே மாதிரி எனக்காக வேலைக்காக நிறையா பேர் சொன்னேன், அங்கே சொன்னேன், இங்கே சொன்னேன் சொன்னாங்க. எனக்கு நிறையா பேர் உங்களுடைய நம்பரை எனக்கு அனுப்புனாங்க. அவங்களுக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லா ஹைர், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும். அதே மாதிரி நம்ம எல்லாருமே நினச்சிருந்தது, அதாவது பெரும்பாலான நம்ம மக்கள், எனக்கு பர்சனலாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பில் குரூப்பில் சொல்லியிருக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து யூடியூப் போகிறதுனால உங்களுக்கு வந்து மேடம் பார்த்துருப்பாங்க, இல்லை சார் மிஸ்டர் பார்த்துருப்பாரு, இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கும். இப்படி பெரும்பாலான ஆட்கள், அதிகப்படியான மக்கள் வந்து இந்த ரீசன் சொன்னாங்க எனக்கு. நானே கூட கொஞ்சம் சிந்தித்தேன், இதனால இருக்குமோ அப்படின்னு நானே கூட ஒரு சமயம் சிந்தித்தேன். பட் ஆனால் யூடியூப்புக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்மளை மாதிரி தானே எல்லாரும் சிந்திப்போம். இப்போ குவைத்துலேருந்துலாம் நண்பர் அடித்து கேட்டாங்க, என்ன பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி ஆகிப்போயிடுச்சு, நீங்கள் யூடியூப் போடுறதுனால தான் ஏதோ பிரச்சனையாக இருக்கும் போல் அப்படின்னு குவைத்துலேருந்துலாம் நண்பர்கள் நமக்கு அடித்து கேட்டாங்க. அதே மாதிரி இங்கே சவுதி அரேபியாவில் நிறைய நண்பர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய நண்பர்கள் ஆறுதலான வார்த்தைகள் சொல்லட்டும், அவங்களுடைய ஒப்பீனியன் சொல்லட்டும், இல்லை உங்களுக்கு இதனால தான் வேலை போச்சு, இல்லை இதனால தான் உங்களுக்கு வேலை போச்சு, இதனால தான் உங்களுக்கு வேலை போச்சு, பல மாதிரி பல விஷயங்கள் சொன்னாங்க.
இது இன்னும் நமக்கு தெரியும் நம்ம தப்பு, எந்த தப்புமே பண்ணலை, இருந்தாலும் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்க அன்னைக்கே நமக்கு வந்துடலாம், போயிருக்கலாம். ஆனால் நான் சொல்லிட்டேன், எனக்கு வந்து ரீசன் தெரிஞ்சே ஆகணும். எனக்கு ரீசன் தெரிஞ்சால் தான் நான் அந்த அடுத்த வேலையில் நான் நிம்மதியாக இருக்க முடியும். நான் குற்ற உணர்வோடு போய் நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட சொன்னதுக்காக, ரிக்வெஸ்ட் பண்ணதுக்காக நான் அந்த முதிர்னு சொன்னேன்ல, நம்ம தமிழ்காரங்க, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மேடத்திட்ட பேசுகிறாங்க. ஏன் முன்னாடி தான் பேசுனாங்க, நான் பக்கத்தில் இருந்தேன். மேடம் இங்கே இல்லை, லண்டனில் இருக்காங்க மேடம். அப்போ ஏன் முன்னாடி தான் பேசுகிறாங்க அவங்க. மேடத்திட்ட அவங்க எல்லா விவரம் பேசிவிட்டு மேடத்திட்ட அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி 10 நாளாக வேலை இல்லாமல் இருக்க அபீபு, என்ன பண்ணுறது, எதனால என்ன காரணம்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேட் ஆகுதான். லேட் ஆகுதா மீன்ஸு சாப்பிட போகிறாப்லையா, சாப்பிட போகையில் லேட் ஆகிருதான் ஒன்று. இதை நான் 2 தடவை தான் கேட்டிருக்கேன். அதே மாதிரி இப்போ முக்கியமான ரீசன் சொன்னது, நான் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்குறேன். அதாவது நம்ம ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு நம்ம ஏதாவது நம்ம யாராவது நம்ம சொந்தக்காரங்க உம்ராவுக்கு வந்தாங்க, அவங்கள பார்க்க ஒரு பர்மிஷன் கேட்டிருந்தேன். அப்புறம் ஒரு இங்கே வேறு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ஒரு பர்மிஷன் கேட்டிருந்தேன். 2 தடவை தான் பர்மிஷன் கேட்டேன் அவங்கள்ட்ட. 2 தடவை தான் பர்மிஷன் கேட்டேன். அப்போ அவங்க மேடம் சொல்லிட்டாங்க, என் முன்னாடி பேசுகிறாங்க அவங்க, இந்த மாதிரி அவர் பர்மிஷன் கேட்டாப்புல, அதனால நான் ஒன்றும் எனக்கு சொல்ல முடியலை. அவங்க பர்மிஷன் கொடுத்தோன்னே பர்மிஷன் எனக்கு மறுக்கலை, போக சொல்லிட்டாங்க. புரியுதா? இதெல்லாம் காலகாலமாக நடந்துக்கிட்டே இருக்குது. திடீர் அவங்களுடைய மைண்டில் என்ன தோணுச்சுன்னு தெரியல. பட் இந்த மாதிரி அதுங்க ரீசன் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்க ஒரு கேஷுவலாக சொல்லிட்டாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
நான் பெரிய பூகம்பம் வரும், பிரளயம் வரும், வெள்ளப்பிரளயம் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்மலாம் கற்பனை பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் சாதாரணமாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பார்த்தோம், இது வேற ஒன்றும் இல்லை, இதுதான் ரீசனு, நீ வந்து இதில் ஆஃபீஸில் கேட்டுப்பார், கேம்பில் கேட்டுப்பார், டிரைவர் ஓகே தான், எனக்கு ஓகே, பிள்ளைய இந்த மாதிரி சொல்லுது, நான் பிள்ளையில மீறி நான் எதுவும் பேசவும் முடியாது அப்படின்னு மேடம் வந்து ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மன நிறைவாகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொன்று இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்ல வரேன்னா, சவுதி அரேபியாலே நான் இருந்த வீடு மாதிரி வேறு எங்கேயுமே இருக்காது. வீடு வந்து அப்படி வீடு வந்து சேம் டு யூரோப் ஸ்டைல் தான் வீடு. அப்படி உள்ள வீடு, அருமையான வீடு. என்ன இதில் யோசிச்சான்னு தெரியலை, டக்குன்னு நம்மள்ட்ட இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அதை பற்றி நான் வருத்தமே படலை. காரணம் என்னென்னா, நானே ஆல்ரெடி இன்னும் ஒரு வருஷத்தில் வீட்டிலேருந்து வெளியே வந்து இன்னும் நம்ம நிறைய எஃபர்ட் போட்டு நம்ம நிறைய வீடியோக்கள் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் இருந்தேன். இது அல்லாவாக பார்த்து நம்ம வெளியே வர்றதுக்கு முன்னாடி நம்ம வெளியே அதுக்கு முன்னாடி வரணும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் பார்த்து வெளியே விரட்டி விட்டான். அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இதுதான் ரீசனு. நிறையா மக்கள் கேட்டீங்க, என்ன ரீசனுக்காக உன்னை வேலையை விட்டு நிப்பாட்டினாங்க, வேலையை விட்டு நிப்பாட்டினாங்க, உங்களுக்கு தெரியாமல் இதேன்னு சொன்னாங்க, உங்களுக்கு தெரியாமல் இருக்குது அது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டாங்க. நான் சொல்லிட்டேன், இங்கே நிறையா இங்கே பயங்கர ஆர்கியூமெண்ட் ஓடுச்சு, என்ன ரீசன்னே தெரியலப்பா எனக்கு, அதான்ப்பா பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். என்ன ரீசன்னே தெரியாமல் எப்படி நிப்பாட்டுவாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இதுதான் ரீசனு. பட் இந்த ரீசனுக்காகலாம் நிப்பாட்டுவாங்களா வேலையை விட்டுங்கலாம் எனக்கே ஒரு இதாக இருக்குது. ஆக மொத்தத்தில் இதுதான் ரீசன் அப்படின்னு அவங்க சொன்னது என்கிட்ட. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், வேலை கிடச்சிரும் இன்ஷால்லா, துவா செய்யுங்க. வேலை வந்து அநேகமாக திங்கள் செவ்வாயில் எனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிரும். அந்த வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் என்ன வேலை, எங்கே வேலை, எப்படி வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எனக்காக நிறையா பேர் நிறையா இடத்துல ட்ரை பண்ணீங்க. ஜஸாக்கல்லா ஹைர், ஜஸாக்கல்லா ஹைர். எனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆயிரும் இன்ஷால்லா. ஏன்னா மேடம் சொல்லிட்டாங்க, நீ அங்கே போ இங்கே போ, யார்கிட்ட என்னுடைய முதிர்கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால் முதிர் ஏற்பாடு பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை. அப்படிங்கிறனால வேலை ஒரு 70% ஊர்ஜிதம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன் இன்ஷால்லா. எனக்காக வேலை தேடினவர்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றி. ஜஸாக்கல்லா ஹைர், ஜஸாக்கல்லா ஹைர். இன்ஷால்லா இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். அடுத்த வீடியோவில் எங்கே வேலை செய்கிறேன், என்ன வேலை செய்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியலை. பட் தெரிஞ்சவொடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு சேர்றேன். இன்னும் ஒரு 2 அல்லது 3 நாளில் எனக்கு தெரிஞ்சிடும் இந்த விஷயம். ஓகேயா? நான் உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, எனக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு இன்னொரு நான் 3 தடவை சொல்லிட்டேன், இது 4வது தடவையும் சொல்கிறேன். எனக்காக இத்தனை மக்கள் சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்ரீலங்காலேருந்து மெசேஜ் வந்துச்சு, குவைத்துலேருந்து மெசேஜ் வந்துச்சு, இந்தியாவிலேருந்து மெசேஜ் வந்துச்சு, சவுதி அரேபியாவில் என்னுடைய நண்பர் தரப்புலேருந்து நிறைய முயற்சி பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய முயற்சி பண்ணாங்க நண்பர் தரப்புலேருந்து. நண்பர் அல்லாத இங்கே 2-3 சங்கம் இருக்குது, தமிழ் சங்கம், செந்தமிழ் சங்கம் அப்படின்னு நிறைய தமிழ் சங்கங்கள் பொதுவாக இருக்கு. ஜெத்தா தமிழ் சங்கம், இதில் உள்ள நிறைய மெயின் மெயின் மெம்பர் IWF, இதில் மெயின் மெயின் மெம்பர் எல்லாமே நமக்கு வந்து ஆறுதல் சொன்னாங்க, பேசுனாங்க, நம்மள்ட்ட தனிப்பட்ட முறையாக பேசுனாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸா எல்லாருக்குமே ஜஸாக்கல்லா ஹைர், ஜஸாக்கல்லா ஹைர். ரொம்ப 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 சந்தோஷம்.